இருபது வருஷம் பிள்ளை இல்லை, டுவெண்ட்டி இயர்ஸ் கவலை இல்லை. அப்பான்னா ஒரு ஆகாரம் சேர்த்துக்கிட முடியும். பிள்ளை இல்லைன்னா ராகேலே கொடுப்பா, நான் இல்லைன்னா வேலைக்காரி. ஆபிரகாம் தேவ சத்தத்தை கேட்கிற தேவன் நேசிக்கிற மனிதன், தேவனுக்கு சிநேகிதன், அவனே ஆகாரம் கொடுத்தா ஓகே. இருபது வருஷமா பிள்ளை இல்லை, கவலை இல்லை. ஏனென்றால் சொல்லியிருக்கிறார், உன் சந்ததி. கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? அவர் சொல்லியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். ஏன்னா மனைவியானவுடனே ஈசாக்கு சொல்லியிருப்பான், தெரியுமா எங்கள் அப்பா என்னை கொண்டு கொண்டு வைக்க போனாரு, அங்கேருந்து வானத்தில் தேவன் எங்கள் அப்பா கூட பேசினார், எங்கள் அப்பா தேவ சத்தம் கேட்டார், என்ன தெரியுமா பேசினார், எனக்கும் கேட்டுச்சு, பிள்ளையாண்டன் மேல் கை போடாத, இல்லைன்னா நான் உனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சிருக்க மாட்டேன். அவர் சொன்னாரு, கேட்டேன். நமக்கு சந்ததி பிறக்குமா? பகைஞர்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்கிற பலத்த பலத்த சந்ததியை ஒன்றை கொண்டு என்ன கொண்டும் தேவன் உருவாக்குவதற்கு தான் வச்சிருக்காரு. ரெபெக்காள கவலைப்படாதம்மா, கவலைப்படாத, தருவாரு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நூறு வயசுல, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூறு வயசுல கொடுக்கலையா, தருவார்டா. இன்னொரு பெண்ணு வேண்டாம் எனக்கு, இன்னொருத்தி மேலே கண்ணு போகாது, பிள்ளை இல்லைன்னு இன்னொருத்தி மேலே கண்ணு போகுது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லையா, இருபது வருஷம், டுவெண்ட்டி இயர்ஸ். Because ஈசாக்குக்கும் ரெபேக்காவுக்கும் தெரியும், என் சந்ததி பூமிக்கு ஆசீர்வாதமாக மாறும், என் சந்ததி பகைஞருடைய வாசலை சுதந்திரிக்கும். இதைத்தான் அப்போ ரெபேக்கா சொல்ல, எங்க அம்மாவும் இதான் சொல்லினாங்க, எங்க மாமாவும் இப்படிதான் சொல்லி வாழ்த்தினாரு, என்னுடைய சந்ததி நூறு நூ கோடி கோடி. ஓகே, எங்க அப்பாவுக்கு சொன்னாரு, கடலை என்ன உங்க அப்பாவுக்கு சொல்லியிருக்கா, நோடி வெல்வோம். என்ன ஒரு மனம்.